உலக நாடுகளில் நம்ம மொழிக்கு என்ன பெருமைன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற மொழிகள் எல்லாம் எப்படின்னா மொழி இருக்கும், எழுத்து இருக்காதுங்க. எழுத்து இருக்கும், இலக்கிய இலக்கணம் இருக்காதுங்க. ஆனால் நமக்கு மட்டும்தான் மொழி உண்டு, இலக்கியம் உண்டு, இலக்கணம் உண்டு, எல்லாம் உண்டு. இலக்கணம் இலக்கியம்னு சொல்கிறோம். இலக்கணம்ங்கிறது சட்டம், லா புக் மாதிரி. இலக்கியம்ங்கிறது நம்முடைய வரலாறு, பண்பாடு இவற்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய செய்தியை தருவது இலக்கியம். இலக்கியம் முதல்ல வந்ததா, இலக்கணம் முதல்ல வந்ததா? இதுதான் முதல் கேள்வி. இதுக்கே விடை எதில் இருக்கு அப்படின்னு கேட்டால் நன்னூல் என்கின்ற இலக்கணத்தில் இருக்கு. அவர் சொல்றாரு, இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்ப, இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்ப. அப்ப முதல்ல வந்தது இலக்கியம்தான், அப்புறம் வந்தது இலக்கணம். எப்படி புரிஞ்சுக்கலாம் எளிமையா? இப்ப ஒரு பந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகள்லாம் விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்படி விளையாட ஆரம்பிக்கிறப்ப சமதா சம்பந்தம்லாம் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி விளையாண்டுக்கிட்டே இருக்கிறப்ப திடீர்னு என்ன செய்வாங்க தெரியுமா? ஏய், பந்தை அங்கிட்டு போட்டா தப்பு, இந்தா பந்தை காலில் விளையாடுற பந்தை கையில தொட்டினா தப்பு. இப்பதான் விதி வருது. முதல்ல விதி இல்லை, பிறகு அங்க போனா தப்பு, இங்க வந்தா தப்பு, இதுன்னா ஃபோரு, இதுன்னா சிக்ஸர் அப்படின்லாம் கொண்டு வர்றோம்ல. அப்ப விளையாட்டு முதலில் வந்திருக்க வேண்டும், விதிகள் பிந்தி வந்திருக்க வேண்டும், இலக்கியம் முதலில் வந்திருக்க வேண்டும், இலக்கணம் பின்னாடி வந்திருக்க வேண்டும். இவ்வளவுதான். இதைத்தாங்க ஒரு வருஷம் நடத்துவோம் நாங்கள். அப்ப எதெல்லாம் இலக்கியம்? ஐம்பெருங்காப்பியம் இலக்கியம், பத்துப்பாட்டு இலக்கியம், எட்டு தொகை இலக்கியம், தேவாரம் திருவாசகம் இலக்கியம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இலக்கியம். ஏன் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பாட்டு, நேற்று யுகபாரதி வந்திருந்தார் கவிஞர், அவர் எழுதுறதுக்கு வரைக்கும் அத்தனை இலக்கியம். இலக்கணம்ங்கிறது வேற. தொல்காப்பியம், நன்னூல் இது போன்றவையெல்லாம் இலக்கணங்கள். அஞ்சு விஷயத்தை கொண்டது இலக்கணம். எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த அஞ்சும் கொண்டது இலக்கணம். ஐந்து இலக்கணம்னு பேர். இதுக்கு மேலே போக மாட்டேன் நான், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.